Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. தீங்கு நாளில் கர்த்தர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை தீங்கு நாளிலே மறைத்து வைக்கின்றார். அது மட்டுமல்ல, தமது கூடார மறைவிலே ஒளித்து வைக்கின்றார். அடுத்ததாக நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துகின்றார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை சார்ந்து வாழ்வது. அவர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரையே விசுவாசித்து, கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும் என்று அவரிடம் கேட்கின்ற பொழுது அவர் நிச்சயமாகவே நம்ம நமது சத்தத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, எந்த தீங்கும் அணுகாதபடி நம்மை பாதுகாக்கின்றார். அவருடைய பாதுகாக்கும் கரம் நம்மை எப்பொழுதும் ஆசீர்வதித்து வழிநடத்தும். அவருடைய கூடார மறைவிலே நம்மை ஒளித்து வைக்கின்றார். ஆம், அவருடைய இரத்த கோட்டைக்குள் நாம் தஞ்சம் புகின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை முழுமையாக பாதுகாக்கின்றார். அது மட்டுமல்ல, கன்மலையின் மேல் நம்மை உயர்த்தி இவ்வுலகிலே நம்மை சாட்சிகளாக நிறுத்துகின்றார். அவருக்கென்று நம்மை பிரித்தெடுத்து முத்தரித்து பெயர் சொல்லி அழைத்து நம்மை பாதுகாக்கின்றார். அப்படிப்பட்ட கர்த்தருக்கு நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்கு நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு கொடுக்கும் இந்த மூன்று ஆசீர்வாதங்களுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நீர் எங்களை தீங்கு நாளிலே பாதுகாத்து உம்முடைய கூடாரத்திலே மறைத்து வைத்து, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, கண்மலையின் மேல் எங்களை நிறுத்தி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி பாராட்டுகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் உம உமது நாம மகிமைக்காக அவர்களை உயர்த்துவீராக.
கர்த்தாவே, இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.